அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் கணேசன், இயற்கை யூடியூப் சேனலிலிருந்து இயற்கை வழி விவசாயத்தை பற்றி தெரிந்து கொள்ள இந்த இயற்கை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செய்யுங்கள். நாம் இன்று பார்க்க போகும் முக்கிய தகவல், ரூபாய் இருபது செலவில் இயற்கை விவசாயத்தில் வெற்றி பெறுவது எப்படி என்பதனை பற்றி. ரூபாய் இருபது செலவில் இயற்கை விவசாயத்தில் வெற்றி பெறுவது எப்படி என்பதனை பற்றி இப்பொழுது காண்போம். நாம் இருபது ரூபாய் மட்டும் செலவிட்டு வேஸ்ட் டீகம்போசர் என்ற பொருளை காசியாபாத்தில் இருக்கும் organic farming என்ற மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படும் நிறுவனத்தின் மூலியமாக அதனை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் ஆன்லைன் மூலம் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மூலியமாகவும் இதை பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு செய்யும் பொழுது நமக்கு ஒரு டியூப் அந்த அளவில் கிடைக்காது, ஐந்து அல்லது பத்து அதன் அதன்படி வாங்க வேண்டும். வேஸ்ட் டீகம்போசர் என்ற பொருளை நாம் பெற்றுக்கொண்ட பிறகு நாம் அதை சொல்யூஷனாக தயாரிக்க நமக்கு தேவையான அடிப்படை பொருட்கள் ஒன்று, இரநூறு லிட்டர் பிளாஸ்டிக் பேரல். இந்த பேரல் கண்டிப்பாக பிளாஸ்டிக்கில் மட்டுமே இருக்க வேண்டும். சிமெண்ட் தொட்டியிலோ அல்லது மண் கலையத்திலோ இதனை நாம் கலந்து வைத்தால் வேஸ்ட் டீகம்போசர் சொல்யூஷன் சரியான அளவில் நமக்கு கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக பிளாஸ்டிக் பேரல் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இரண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, இரநூறு லிட்டர் நல்ல சுத்தமான தண்ணீர். இதனை கொண்டு நாம் வேஸ்ட் டீகம்போசர் சொல்யூஷன் மிகவும் சிறந்த முறையில் தயாரித்து விடலாம். இதை கலக்குவதற்கு ஒரு நீளமான குச்சி, அந்த பேரல் அடிப்பாகம் வரை சென்று கலக்குவதற்கு ஏதுவான குச்சியை தயார் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தயார் செய்து கொண்ட குச்சியை நாம் அதை பயன்படுத்தும் போது எல்லாம் தினமும் சரியான அளவில் அதை கழுவிவிட்டு துடைத்துவிட்டு பயன்படுத்த வேண்டும். வேஸ்ட் டீகம்போசர் பாட்டிலிருந்து முப்பது கிராம் அளவில் நமக்கு ஜெல் கிடைக்கும். அந்த ஜெல்லை நாம் கையுறை உபயோகித்தே எடுத்துக்கொள்ள வேண்டும். கையுறை உபயோகிக்காமல் வெறுங்கையில் அதை எடுத்தால் அதனால் நமக்கு தேவையற்ற நுண்ணுயிர்கள் வளருவதற்கான, நம்ம கையில் இருக்கும் நுண்ணுயிர்கள் அந்த சொல்யூஷனையும் வளருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நாம் கண்டிப்பாக கையுறை பயன்படுத்த வேண்டும். அந்த வேஸ்ட் டீகம்போசர் பாட்டிலில் இருப்பது நாட்டு மாட்டு கோமியத்திலிருந்து பிரித்து எடுக்கப்பட்ட பயிர்களுக்கு நன்மை செய்யும் நுண்ணுயிர்களாகும். அதை மட்டுமே பல்கி பெருக்குவதே நமது நோக்கம். அப்பொழுதுதான் வேஸ்ட் டீகம்போசர் சொல்யூஷன் மிக சிறந்த முறையில் பயிர்களுக்கு உபயோகப்படும். இரநூறு லிட்டர் தூய தண்ணீரில் உள்ள பேரலில் அந்த வேஸ்ட் டீகம்போசர் ஜெல்லை போட்டு கலக்கிவிட வேண்டும். மேலும் இரண்டு கிலோ நாட்டு சர்க்கரை இரண்டையும் சேர்த்து நாற்பது முறை அந்த நீளமான குச்சியில் வலதுபுறமாக சுற்றிவிட வேண்டும். இதை தினமும் காலை மாலை என இருமுறை செய்ய வேண்டும். இதை சுற்றி முடித்த பிறகு அதனை சுத்தமான பருத்தி துணியிலோ அல்லது கொசு வலையின் கொண்டோ அந்த பேரலை மூடிவிட வேண்டும். அப்பொழுதுதான் வேறு வகையான நுண்ணுயிர்கள் அந்த சொல்யூஷனில் வளராது. இப்படி மூடப்பட்ட பேரல் கண்டிப்பாக நிழலில் மட்டுமே வைத்திருக்க வேண்டும். வெயிலிலோ சூடான பொருட்களின் அருகிலோ வைக்கும் பொழுது நமது சொல்யூஷனில் நுண்ணுயிர் பெருக்கம் மிக குறைவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நாம் அதை நிழலில் மட்டுமே வைத்திருக்க வேண்டும். இதுபோல் ஏழு நாட்கள் செய்த பிறகு நமக்கு மிக சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட வேஸ்ட் டீகம்போசர் என்ற சொல்யூஷன் தயார் நிலையில் இருக்கும். அதனை நாம் பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம். நாம் தயாரித்த இரநூறு லிட்டர் வேஸ்ட் டீகம்போஸ் சொல்யூஷனிலிருந்து நூற்றி எண்பது லிட்டர் மட்டுமே எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இருபது லிட்டரை நாம் இருப்பு வைத்துக் கொள்ளலாம். அவ்வாறு வைக்கும் பொழுது அடுத்த முறை நாம் தயாரிப்பதற்கு அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நூற்றி எண்பது லிட்டரை எவ்வாறெல்லாம் பயன்படுத்தலாம் என்றால், முதலில் நாம் அதை பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சும் பொழுது அந்த தண்ணீரில் கலந்துவிட்டு பயன்படுத்தலாம். அவ்வாறு செய்யும் பொழுது நமது மண்ணில் பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வளர்ந்து நமது மண் மிகவும் வளமான மண்ணாக மாறும். மேலும் அது பயிருக்கு மிகச்சிறந்த வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்கும். இந்த பயிர்களில் நோய் எதிர்ப்பு திறன் அதிகமாக இருக்கும். மேலும் மூணு பங்கு தண்ணீர் ஒரு பங்கு வேஸ்ட் டீகம்போசர் என்ற அளவில் கலந்து நாம் கைத்தெளிப்பான் மூலமாகவோ அல்லது பவர் ஸ்ப்ரேயர் மூலியமாகவோ அது பயிர்களுக்கு தெரிந்து மேற்கண்ட பயன்களை பெறலாம். நாட்டு மாடு வளர்த்தாமல் இயற்கை வழி விவசாயம் செய்ய ஆசைப்படும் விவசாயிகளுக்கு இந்த வேஸ்ட் டீகம்போசர் சொல்யூஷன் ஒரு வரப்பிரசாதமாகும். இந்த வேஸ்ட் டீகம்போசர் சொல்யூஷன் நாட்டு மாட்டு கோமியத்திலிருந்து பிரித்து எடுக்கப்பட்டு தயாரிக்கப்படுவதால் நாட்டு மாட்டு கோமியத்தின் பலனும் நாட்டு மாட்டு சாணத்தின் பலனும் அப்படியே மண்ணிற்கு கிடைக்கும். இந்த வேஸ்ட் டீகம்போசர் சொல்யூஷன் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது ஐம்பது சதவீத உர செலவும் எழுபது சதவீத பூச்சி விரட்டி செலவும் விவசாயிகளுக்கு குறையும். மேலும் மூன்று உரங்கள் தொடர்ந்து வேஸ்ட் டீகம்போசர் சொல்யூஷன் பயன்படுத்தும் பொழுது நமது மண்ணில் பல கோடி நுண்ணுயிர்கள் பெருகி எவ்வித இடுபொருட்களும் இடாமலேயே நன்றாக விளைச்சல் தரும் மண்ணாக, பொன் விளையும் பூமியாக நமது மண் மாறிடும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இயற்கை வழி விவசாயத்தை பற்றி பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த இயற்கை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் வேஸ்ட் டீகம்போசரை பற்றி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். முதலில் கமெண்ட் செய்யும் பத்து நபர்கள் தங்கள் முகவரியுடன் கமெண்ட் செய்யும் பொழுது அவர்களுக்கு கனிஷ்கா ஆர்கானிக்ஸ் நிறுவனம் இயற்கை யூடியூப் சேனல் மூலமாக இலவசமாக வேஸ்ட் டீகம்போசர் அனுப்பி வைக்கப்படும்.
இதனை பெற்று பயனடையுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். வாருங்கள், ஆரோக்கியமான உணவு உற்பத்தியாளராக மாறுவோம்.